இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று சனிக்கிழமை தூய கன்னி மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு, நாம் நம்முடைய மூட நம்பிக்கைகளை விட்டுவிட்டு அன்னையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கடந்த வாரம் நாம் கேள்விப்பட்டோம், அன்னையினுடைய திருவிழா முடிந்து கொடியிறக்கம் ஏற்பட்டது. அந்த கொடியிறக்கம் ஏற்பட்டிருக்கின்ற பொழுது கொடி இறங்கவில்லை. பல முயற்சிகளுக்கு பிறகு ஒருவர் அங்கு மேலே ஏறி அந்த கொடியை சரி செய்து கீழே இறக்கினார். ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், ஃபாதர் இப்படி நடந்திருக்கின்றதே, ஏதாவது ஒரு அவசகுணமா என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் நல்லா ஜெபம் பண்ணிவிட்டு அதனை பற்றி நான் அடுத்த முறை நான் பிரசங்கம் செய்கின்றேன் என்று நான் சொன்னேன். நான் அதன் பிறகு நான் ஜெபித்து ஜெபிக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புதுமைகள் அன்னையினுடைய திருத்தலத்திலே வேளாங்கண்ணிலே நடக்கின்றது. ஏன் அந்த நேர்மறையான செயல்பாடுகள் எல்லாம் நாம் மறந்துவிட்டு ஏதோ ஒரு குறைபாடு நடந்ததையும் அதனை நினைத்து என்ன நடக்குமோ ஏது நடக்கின்றோமோ என்று தேவையில்லாமல் ஒரு எதிர்மறையான எண்ணங்களோடு நாம் வாழ்கின்றோம், ஒரு மூட நம்பிக்கையோடு வாழ்கின்றோம் என்றுதான் எனக்கு தோணுகின்றது. உண்மையிலே சில சமயங்களில் இன்னும் கிராமத்திலே பார்த்தோம் என்றால் இத்தகைய மூட நம்பிக்கைகள் அதிகமாக இந்த காலத்திலும் எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்த காலத்திலும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். லைட்டு போட்டாச்சு, அவசரத்துக்கு யாராவது ஒரு உதவி கேட்பாங்க, லைட்டு போட்ட பாடு நான் காசு தர மாட்டேன், அல்லது லைட்டு போட்டாச்சு உரமோரு நான் தரமாட்டேன் என்று சொல்வார்கள். அல்லது வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கின்ற பொழுது பூனை குறுக்க போயிடுச்சு, அதனால் இன்னைக்கு நல்ல காரியம் நடக்காது, அல்லது செவ்வாய்க்கிழமை நல்ல காரியத்துக்கு போகக்கூடாது, செவ்வாய்க்கிழமை முக்கியமான நாள், அன்னைத்தான் முக்கியமான நாள், புனித பதுவை அந்தோனியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள், எவ்வளவோ புதுமைகளை செய்கின்றவர், அன்னைக்கெல்லாம் எந்த காரியமும் நான் செயல்படக்கூடாது என்றெல்லாம் சொல்லி மூட நம்பிக்கைகள் பெருகிக்கொண்டே இருக்கின்றது. எப்பொழுது நாம் இறைவன் மீது அன்னை மரியாளின் மீது இருக்கின்ற நம்பிக்கையிலே தளர்வு ஏற்படுகின்றதோ அப்பொழுது மூட நம்பிக்கைகள் அதிகமாகும். நாம் போய் ஜெபிப்போம், ஜெபிப்பது கிடைக்கவில்லை என்றால் உடனே அந்த வேறு இடத்திற்கு செ செல்வோம். பில்லி சூனியம், கைரேகை பார்ப்பது அல்லது இன்னும் மாந்திரிக செயல்பாடுகள், இவையெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைகள். நம்முடைய விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி கொண்டு சாத்தான் நம்மை ஆண்டவரிடமிருந்தும் அன்னை மரியாளிடமிருந்தும் பிரித்து விடுகின்றான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இருக்கின்றவர்களுக்குத்தான் ஆழமான விசுவாசத்தோடு இருக்கின்றவர்களுக்கு தான் புதுமைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் இயேசு சென்ற பொழுது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் சென்றார்கள். ஆனால் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் என்ன சொன்னார்? இரத்தப்போக்கினால் வருந்திய பெண், அவருடைய ஆடையை தொட்டால் போதும் நான் சுகமடைவேன் என்று சொன்னார். அவருக்கு இருந்த அந்த நம்பிக்கை அவருக்கு முழு சுகம் பெற்றது. அவ்வளவு கூட்டத்திலும் யார் என்னை தொட்டது என்று ஆண்டவர் கேட்கின்றார். அவ்வாறாக இத்தகைய ஆழமான நான் நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் அன்னையின் திருத்தலத்துக்கு செல்கின்றேன், நான் கோவிலுக்கு செல்கின்றேன், என்னுடைய குறைபாடுகள் தீரும், என்னுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன், மன நிறைவோடு இருப்பேன் என்று சொல்லி நாம் நம்மையே நாம் நம்முடைய விசுவாசத்திலே ஆழப்படுத்தி கொள்ள வேண்டும். சின்ன சின்ன ஒரு காரியங்கள் எதிர்மறையாக நடந்து விட்டது என்றால் அதை நினைத்து கொண்டு வாழ்வதை விட அப்படி வாழ்ந்தால் நமக்கு பயம்தான் அதிகரிக்கும். பயம்தான் சாத்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. அல்லது நாம் செய்கின்ற செயல்களிலே நம்மை நல்ல உற்சாகப்படுத்தாமல் நம்மை எப்பொழுதும் நம்மை தாழ்வாகவே வைத்து கொண்டிருப்பான். டிஸ்கரேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். நீ எதுக்கு இப்படி செய்கிறாய், இப்படி வாழ்வு, ஒரு சோம்பேறியா இரு, ஜெபம் பண்ணாத, கோவிலுக்கு போகாத, அல்லது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை காணாத, உன் இஷ்டம் போல வாழு, யார் உன்னை கேட்கின்றான், இதுதான் இந்த உலகம்தான் உனக்கு எல்லாம் என்று சொல்லி இந்த உலக காரியங்களிலும் உலக மக்களையும் நாடி சொல் நாடி செல்கின்றார்கள். ஆண்டவர் சொல்கின்றார், உள்ளம் கலங்க வேண்டாம், என் மீது விசுவாசம் வையுங்கள் என்று யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே சொல்கின்றார். ஏனென்றால் உங்கள் மீது எனக்கு அக்கறை உண்டு, உங்களை நான் என்னுடைய உள்ளங்கையிலே நான் பொருத்தி வைத்திருக்கின்றேன். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே நான் உங்களை தெரிந்தெடுத்தேன். இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கின்றேன். அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவர் நம்மை தேற்றுகின்றார். ஆகிய அத்தகைய உயிருள்ள விசுவாசம் நம்முடைய அன்னை மரியாளிடத்திலே இந்த மாதமும் சரி அடுத்த மாதமும் சரி நிச்சயமாக ம அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதங்களாக இருக்கின்றது. அந்த ஜெபமாலையின் பக்தியிலே வளர வேண்டும். ஒவ்வொரு நாளும் குடும்பத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையிலே நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது இத்தகைய எதிர்மறையான எண்ணங்கள், இந்த மாதிரியான சகுனம் பார்ப்பது, இந்த அந்த மாதிரியான ஒரு சில காரியங்கள் நம்ம ஊரில் கூட நடக்கலாம். சில சமயம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடி கூட இருக்காது, கொடி பறக்காமல் இருக்கும். ஐயையோ இந்த சாமியார் கொடி ஏற்றினார், கொடி பறக்கலை என்றெல்லாம் தேவையில்லாத மூட நம்பிக்கைகள். அல்லது நாம் கோவிலுக்கு சென்று கொண்டிருப்போம், பூசைக்கான நேரம் இருக்கும், திடீர்னு யாருக்காவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது உதவி தேவைப்படும். அதை விட்டுட்டு இல்லை நான் சரியான நேரத்துக்கு பூசைக்கு போகணும், பூசை முக்கியம்தான், அதை விட அங்கு செய்யக்கூடிய அறச்செயல்கள், அங்கு செய்யக்கூடிய அந்த சிறு உதவி மிகவும் முக்கியமானது. இதைத்தான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு எடுத்துக்காட்டான தாயாக இருந்தார். எலிசபெத் தேவையில் இருந்த பொழுது ஓடி சென்று அங்கு உதவி செய்தார். ஆகவே நம்மிடம் இருக்கின்ற இந்த மூட நம்பிக்கைகளை கலந்து கலைந்து அன்னை மரியாள் மீது, இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொள்வோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வு சிறக்கும், நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நம்முடைய உள்ளம் ஒரு மகிழ்ச்சியான உள்ளமாக மாறும். இன்றைய நாளிலே அன்னையின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமென்.